அப்போ அப்போ இங்க வாங்க, கீழே விழுந்து ஒழிச்சிடாங்க.
யார்
யார்கிட்ட கேட்குறிய?
நான்? யார்?
திருடன்.
சொன்னா தானே தெரியும்.
பழைய திருடன்.
இப்ப புதிய திருடன் இல்லையா?
காசி மயானத்து காவலன், அந்த கௌசிக முன்னி என்ற வல்லன். காசி மயானத்து காவலன், அந்த கௌசிக முன்னி என்ற.
காசிபாயானத்து காவலன், அந்த கௌசிக மாமுனி காவலன்.
எதுக்கு வந்தோம்? இம்புட்டு தூரம் நானூறு கிலோமீட்டர் தாண்டி எதுக்குடா வந்தோம்?
ஹலோ, எதுக்கு வந்தான்? எதுக்குடா வந்தான்
சொல்லுவோம்ல,
சொல்லணும்ல.
நம்ம ஒழுங்கா சொல்லுவோம்னு பெருமாள் ஐயா நம்மளை கூட்டியாந்தார்.
கூட்டிட்டு வந்திருக்காங்க.
மற்ற ஆளாக இருந்தா கூட்டியாந்து விட்டுட்டு போய் படுத்துக்குவாங்க. மற்ற ஆளாக இருந்தா நடிகனை கொண்டாந்து விட்டு போய் படுத்துக்குவாங்க. எங்க பெருமாள் ஐயா பாரு, நடிகன் வழி நடிகனுக்கு தாண்டா தெரியும். அதனால
உண்மை சொல்லும் அர்ஜுனனை பையனாக்குவேன்.
ஹரிச்சந்திரனை பொய்யனாக்கவே உலகில் வீர பாகுவானே வைவசுதன்மானே. தேவசபையில் வசிஷ்ட விஸ்வாமித்திரன் தானே
தேவசபையில் வெத்திரன் நானே.
செய்த தவத்தால் வந்து உதித்தேன் வைவசுதனானே.
எல்கையில நிக்கணும். அப்படி எல்லாம் பெரிய மாடு,
இங்க நிக்கவே மாட்டேங்குது.
எல்லாம் பெரிய மாடு, அதனால எல்கையில நிக்குது. ஒவ்வொரு நாளும் போய் மாட்டிக்கிட்டு சாகுறது இருக்கே, செத்து சுண்ணாம்பாயிருவான். வேலை என்ன வேலை?
சொல்லுங்க, சொன்னா தானே தெரியும்.
காவல் நான் ஆண்டேன் காசிவான் காவல் நான் ஆண்டேன்.
காவலாண்டே காசிவால் காவலாண்டே.
சுத்தமுடன் நெபிலத்தை நித்தமுடன் சொன்னோம். காவல் நான் ஆண்டேன் காசிவான் காவல் நான் ஆண்டேன்.
ஏய் என்னப்பு, நல்லா தானே போயிட்டு இருந்துச்சு.
என்ன என்ன வாய இழுக்குது?
என்னப்பு
என் பங்காளி கருணாநிதி என்னைய தாண்டில போறான், என்னன்னு தெரியல. அப்ப மாறா
ஆ அப்ப மாறு,
வாடமா ஒழுகுலா சொல்லலாமா?
ஆண்ட மாறா
ஆண்ட மாறு, அப்பச்சி மாறு.
போயிட்டு வர பழச்சன்னு கீழே தக்கலா
ஆ ஊரு கீழே வலியா? கீழே வலி, கீழே
கீழே தக்கலா
போடு.
என்ன தண்ணி வண்டி?
எஜமா வீரமாகுத்தாமர் வணக்கம் புண்டைங்க
ஐயா வண்டி சாஞ்சிருச்சே.
வண்டி சாஞ்சு போச்சு.
அது என்ன தூங்கும் போது கால் ஆட்டிக்கிட்டு சார்.
யார் நீங்க தான் கொடுத்ததா? சொல்லியிருக்காரு.
என்ன சொன்னாரு?
என்ன சொன்னாரு?
மயனே, கொஞ்சமா பாதகம் நிறைஞ்ச தொழில உன்னைய கொண்டாந்து இறக்கி விட்டுருக்கண்டா.
ஆ சரி,
தூங்குறப்ப கூட காலை ஆட்டிக்கிட்டே தூங்குடா மகனே, இல்லைன்னா செத்துட்டேன்னு வந்து நாடகக்காரன் புதைச்சிருவான்டா.
இல்லன்னா ஆஹா,
விழுந்துடுறேன்,
ஏன் விழுந்தா எந்திரிக்க முடியலையா?
எந்திரிக்கத்தான் முடியல.
ஆ.
விழுந்துறியா, எந்திரிக்க முடியலையே. என்ன பண்ணு என்ன பண்ணு என்ன பண்ணு?
ஏ பொட்டிக்காரன்,
ஏய் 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 பொட்டிக்கார எங்க இருக்காங்க?
ஏய்
இங்கிட்டு வாங்க, அங்கிட்டு பாக்குறியா?
ஏப்பா
என்னடா இங்கிட்டு வந்து உட்காந்துருக்கிய?
அப்பா நாங்க இங்க இருந்து காலையில நைட்ல இருந்து இங்க தான் உட்காந்துருக்கோம்.
இங்கதான் இருக்கலாம். ஆமா,
காலையில ஆமா அப்பா மூணு நாளா இங்க தான் உட்காந்துருக்கோம்.
இங்கதான் உட்காந்துருக்கேனா? நான் தான் உழம்பிட்டேனா
ஆமா ஆமா.
அப்ப என்னப்பு
நல்லா தான் தெரியுது.
என்னன்னு தெரியல.
என்னப்பு
சாரி பூம்புங்கடா
என்ன என்னது டேய்
அப்ப கம்பு கம்பு
கம்பங்கடா.
அவர் என் மச்சான் காசி பேதான்.
கம்பு போன இடம் தெரியாம கிடக்குறாரு அவரு.
ஏய்
நான் யார்?
சொன்னா தானே தெரியும்.
தென் திசைக்கு அதிபதி
அப்படின்னா
யம தர்ம ராஜானா எட்டு கண்ணு விட்டறியும் இருக்கிற கண்ணு பொட்டியா போகும்.
அப்ப என்ன சொல்றீங்க?
நம்ம வேலை உசுர பிடிக்கிறது நம்ம வேலை.
என்ன வேலை? ஓகே.
வாகனம் எருமக்கடா வாகனம்.
எரும மாடு எங்க?
எருமை எங்கே?
எரும மாடு எங்க?
எரும மாடு வேகம் பத்தல, அவுத்து வரட்டிட்டேன்.
எங்க? ஏப்பு
அதுதான் உன் பக்கத்துல நின்னு இப்ப தாளம் அடிச்சுக்கிட்டு இருக்கு.
அப்படியா?
இந்த எருமை மாடா?
எரும வேகம் பத்தலானா நாட்டுல இருக்கிற சனத்தொகைக்கும் எரும வேகத்துக்கும் கணக்கு வழக்கு சரியா வரலடா.
அதுக்காக ஓஹோ,
நாட்டுல வேலை இல்ல வேலை இல்லைங்கிறான். வேலை இல்லாத ஆளுக்கெல்லாம் ஒரே வேலை, புள்ள பக்கிற வேலையா போச்சு.
என்ன வேலை?
கல்யாணத்தை பண்றாங்க, பிள்ளைய பக்குறாங்க. வேப்ப முத்து புதுக்கின மாதிரி பிதுக்கி தள்ளிக்கிட்டு இருக்கான் இந்த நாட்டுல. எப்படா எரும மாட்டுல போய் ஒவ்வொருத்தனா குடிக்கிட்டு திர்றது. எருமையெல்லாம் அவுத்து வரட்டிட்டேன். இப்ப ஏரோப்ளேன், சுனாமி, கொரோனா, பூம்பம்.
எஜமான் பூகம்பம்னு சொல்லுங்க, பூகம்பம் இல்ல
ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி வந்ததுல.
யாரா உனக்கு தண்ணி வாங்கி கொடுத்தது? கீழே இல்லை, எனக்கு தெரியாம உனக்கு யார் தண்ணி வாங்கி கொடுத்தான்?
ஏப்பா ஏப்பா உனக்கு வாங்கி கொடுக்க மாட்டேன், எங்களுக்கு வாங்கி கொடுக்க மாட்டாங்களா?
பூகம்பம்.
நான் நான் பூம்பம்ன்றேன், இவன் பூம்பும்ன்றானே, என்னடா?
அப்போ பூம்பு இல்ல, பூகம்பம்.
பூம்பம்.
அப்பா எர்த்துக்கு
ஏத்து சுத்தா.
எர்த்துக்கு
ஓ, நானும் மொத்த மொத்தமா அள்ளித்தான் பாக்குறேன். நம்மளை மிஞ்சிட்டாங்கடா சனங்க.
எதுல?
ஒரு எமன் பத்தாது. நாட்டுல பிறக்கிற சனத்தைக்கு ஒரு அஞ்சாறு எமனை நியமிச்சு விடணும்டா. அப்பத்தான் வள்ளச்சு அள்ளுறதுக்கு சௌரியமா இருக்கும். நம்ம வாட்டுக்கு இந்த உசுறுகளை புடிச்சுக்கிட்டு தானே தெரிஞ்சோம். இந்த விஷயம் மூத்திரம்னு ஒருத்தர் இருக்கான்.
அப்போ
எஜமான் விஸ்வாமித்ரர்.
உன் போதைக்கு நீ ஏய்
அப்பா
விஸ்வாமித்திரன்.
ஏய் தண்ணியை போட்டு நீ என்ன வேணாலும் பேசுறான், ஊர்ல ஒன்றும் கேட்க மாட்டாங்க ஒன்று. தண்ணியை போட்டு என்ன வச்சுற?
விஸ்வாமித்ரர்.
நான் விஸ்வாமித்திரன்றேன், விஸ்வாமூத்திரம்ன்ற கரெக்டாக பேசுறான். தண்ணியை போட்டீங்கெல்லாம் உழம்பப்படாது, அசிங்கமா போயிரும் தெரியுமில்ல.
ஏப்பா அப்ப நாங்க தண்ணியை போட்டிருக்கோமா?
இந்த விஸ்வாமித்திரர் பாரு, இந்த ஹரிச்சந்திரனை எப்படியாவது ஒரு பையன் ஆக்கலாம்னா ஐம்பத்தாறு தேசத்தை ஆண்டானா கீரை முண்டை. ஏண்டா உங்க
என்னப்பா ஹரிச்சந்திரன் இப்படி திட்டுற?
பொய் சொல்ல மாட்டாராம்ல விளக்கண்ண.
ஆமா, அவர் கரெக்டா தான் இருக்காரு.
ஓ ஹரிச்சந்திரன் நல்ல வயதாண்டா, பன்னெண்டு வருஷமா நம்ம தான் வேலை பார்க்குறேன்.
அப்புறம் என்ன?
அப்புறம் யாரு அதுல கெட்டவன்?
ஹரிச்சந்திரன் நல்ல வயதான்.
வேற யாரு?
ஒருவனை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அவனுடைய நண்பனை பாருன்னு இருக்கான்.
ஓஹோ,
ஆமா ஆமா ஆமா.
ஹரிச்சந்திரன் நல்ல பையன், கூட ஒருத்தன் அவன் நண்பர்னு ஒருத்தன் தெரியான், சத்தியன் துருத்தி என்று பெயர்.
யார் அவன்?
அப்போ சத்திய துருத்தி இல்ல, சத்திய கீர்த்தி.
நல்லா தெரியும். கீர்த்தி அண்ணே.
நீயும் தண்ணி போட்ட,
அப்ப கரெக்டா சொல்றீங்க.
நீ தான் கரெக்டா இருக்க.
நீங்க மட்டும்தான் சரியா பேசுறீங்க.
அவன் தான்டா இவனுக்கு எடுத்திருக்கான்.
யாரு? சத்தியதுர்த்தி.
ம் அம்பிட்டு இழந்துட்டு வந்து மயானத்துல வாக்கரிசி வாங்கி தின்னுக்கிட்டு இருந்திருக்கானே, அதுக்கு பங்குக்கு வர்றானே அவன் நண்பனா? நண்பன் என்னால் எப்படி இருக்கணும்?
எப்படி இருக்கணும்?
விஸ்வாமித்திரர் நாட்டை பிடிக்க வர்றப்ப ஒண்ணு விஸ்வாமித்திரரை கொன்றிருக்கணும், இல்ல அவன் செத்து இருக்கணும். அவன் நண்பன். எல்லாத்தையும் இழந்த நண்பன் மந்திரி, அவன் மந்திரி. அதனாலதான் பங்கு போட வந்திருக்கான்.
மந்திரிக்கிறதா
மந்திரின்னா பங்கு போடணும்னா லூஸ் பல போயிட்டு போறேன். வேற
இப்ப என்ன எது தேவையா?
தண்ணி போட்டு வந்தேன், தண்ணி போட்டு வந்தேன்.
என்ன குறைஞ்சிருச்சா?
குறைஞ்சு வச்சா?
என்ன ரெண்டு தபத்தை மூணா குறையுதுடா. காசைத்தான் பிடுங்குறாங்க இந்த நாட்டில், அரசாங்கத்தில் மயிரை பிடுங்குறோம்னு இரநூத்தி எண்பது முந்நூறுன்னு காசைத்தான் பிடுங்குறேன். ஒரு தவணை மூத்திரம் பெஞ்சா போத பூரா மூத்திரத்தோடே போயிடுது. என்ன கர்மாந்திரத்தை கண்டுபிடிக்கிறாங்கன்னு தெரியல.
இப்ப என்ன என்ன நினைப்ப?
கொஞ்சோண்டு சரக்கு போட்டு வர்றேன், அப்புறம் பேசிக்கலாம்.
சரி வாங்க, எடுத்துட்டு வாங்க எல்லாரும் சாப்பிடுவோம்.
ஓஹோ, எங்கள்கிட்டலாம் பேசணும்னா தண்ணியை போட்டா தான் பேசுவீங்க.
அவர் குமார் இசை வந்திருக்காரா?
சரி சரி, நீங்க என்ன பண்றீங்கன்னா எடுத்துட்டு வாங்க, எல்லாரும் சேர்த்து அடிப்போம். இன்னைக்காவது அடிப்போம்.
அது என்ன ராகம்?
என்ன ராகம்?
பெருமாளையா உங்களை கும்பிடுறேன். நல்ல பொட்டிக்காரனை கூட்டியாந்து இருக்கப்படாமா?
யா
நான் என்ன பண்றேன்? நான் பாடுறது என்ன, அவன் என்ன வாசிக்கிறான்?
நீங்க பாடுறது என்ன?
இந்த ராகத்துக்கு பேர் தெரியுமா?
ஐயோ, நீங்க பாடின உங்களுக்கே தெரியலைங்கும் போது எனக்கு எப்படி தெரியும்?
இந்த ராகத்துக்கு பேரு தண்ணி ராகம்.
எது?
தண்ணி ராகம்.
அதுக்கு என்ன பண்ணணும்?
நீயும் தண்ணிய போட்டுட்டு கீழே பூளு கீழே பூளுன்னு அமுக்கணும், அப்பதான் நல்லா இருக்கும். நாடக ஓபம்னு பேர் வரும்.
உங்களுக்கு வாங்கி கொடுக்குற
அப்ப என்ன போய் சாராயமா பட்டச்சாராயமா?
மூஞ்சி கிட்ட கொண்டு போயிலே வாந்தி வருது.
என் பங்காளி வாங்கி கொடுத்து விட்டாரு. ஒக்கா.
உட்காவா?
என்ன ஒக்காவா?
ஆமா, அதான் ஒயிட்டா இருக்கா.
மற்ற சரக்கு வாங்கினா கலர் தெரிஞ்சு போயிரும்டான்னு ஒக்கா வாங்கி கொடுத்துரு.
ஓட்காவா?
என்ன பண்ண போறியா?
அப்போ ஆத்தாட்ட போய் கீத்து வாங்கிட்டு வரட்டுமா?
மூத்தவள்கிட்ட வேண்டாம், அது ஊறி போய் பண்ருட்டி மாதிரி சொத சொதன்னு இருக்கு.
யாரு பெரிய ஆத்தா கிட்டயா? சரி, யார்கிட்ட வாங்கின?
சின்ன தட்டை வாங்கிட்டு வராங்க.
ஆ,
தென்னங்குரும்ப மாதிரி நறு நறு நறுன்னு.
நெசமாவா? நான் ஆத்தாவை போய் பார்த்துட்டு வந்துடுறேன்.
சரக்கு பட்டுருவான். நேரங்காலம் ரொம்ப சுருக்கமாக இருக்கு.
என்னப்பு?
குடிக்க போறேன்.
ஹலோ,
குடிக்க குடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு நல்ல கருத்தை சொல்லிட்டு குடிக்கணும்டா. என்ன பெத்த ஐயாக்கலாம் சத்தியமா சொல்றேன், இதை குடிக்கிறதுக்கு பதிலா அந்த உட்கார்ந்து இருக்க கிளவி அது மூத்திரத்தை வாங்கிக்கிட்டு குடிக்கலாம்டா.
ஹலோ, போத வருமா?
அதுல வந்தா ஏன் அப்புறம் காசு வேஸ்ட் பண்றோம்?
கிளவி மூத்திரத்துல போத வரும்னா உங்களோட இடம் நான் வேன்ல வருவேன்.
கிளவியோடவே வருவியா?
நான் நான் தனியா கார் எடுத்துக்கிட்டு ரெண்டு கிளவியை உட்கார வச்சுக்கிட்டு தண்டா வருவேன்.
சீப்பு போட்டு சாப்பிடுறீங்களா?
குடிச்சிருவான்.
ஹலோ, இந்தாப்பு. ஹலோ, ஏ அப்பே, பொழந்து விடேன் பொழந்து. எதுக்கே அழுகுற?
இப்படி தாண்டா அழுகுறாங்க. ஒயின் ஷாப்பு பார்ல உட்காந்துக்கிட்டு மானங்கட்ட வயலுகளா போனோம் குடிச்சோம்னா இருக்காங்க.
கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிடுங்க.
கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிடுங்க, எங்களுக்கு கொஞ்சம் வைங்க காலையில சாப்பிடுறதுக்கு.
ஆஹா, ஏய் எவ்வளவு தைரியமான பாத்தியா? சாப்பிட்டு அப்படியே ஐயா கம்பீரமா நிக்கிறாரியா மனுஷன்.
பல ஏய் வச்சு அடிக்க,
காசு போயிரு, காசு போயிரு,
வச்சு அடிக்க.
கீழே கீழே.
கீழே தடவிக்க.
ஆ நல்லா தடவுங்க. ஆ
ஆ சரியாயிடுச்சு சரியாயிடுச்சு.
சாப்பிடு சாப்பிடு, காசு அவ்வளவுதான் காசு.
சரி. ஏய்
அப்ப அப்ப முழிக்க தட்டுங்க தட்டுங்க.
ஏ தட்டு
அடே அப்பா,
போயிருச்சு
நீவுங்க நீவுங்க நல்லா நீ கொடுங்க.
தட்டி இறக்கி விட்டாரு.
அப்பா அப்பா
அப்பா
என்ன முழி பிதுக்கி வருது?
பாயா இருக்க.
ஐயா ஐயா போச்சு காசு, காசு போச்சு காசு.
ஐயா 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 போச்சுடா. சை கரும, காலையில சாப்பிடணும்னு நினைச்சேன்.
ஏ ஒட்காயா பூரா ஊத்தி போச்சு. ஓட்கா ஓட்காவா?
ஐயோ சை,
ஐயா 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 வாடகை வருது.
இங்கிட்டெல்லாம் வராத. ஏய் அங்கிட்டு போ.
குடிக்கிற ஆசை போயிடும்.
கீழே ஊத்துங்க,
ஏய் அதை ஊத்துப்பா, கீழே ஊத்துப்பா.
கீழே ஊத்துங்க. சாமி வந்துருச்சு.
ஐயோ காலையில குடிக்கலாம்னு நினைச்சேன்.
ஐயா நல்லா இருக்கா? என்ன எடுத்து போடுறீங்களே? ஏன் வாடகை அங்கே வாரி தாங்க முடியலையா?
என்ன என்ன எடுத்துக்கிட்டு இருக்கியா?
நாட்டுக்கோழி
அங்கிட்டு பாருங்க, தாங்க முடியல வாடகை.
இல்ல என்ன எடுத்துக்கிட்டு இருக்கியா?
தக்காளி தோல் வெங்காயத்தோல் எல்லாம் வருதுடா. நாட்டுக்கோழி குழம்பு வச்சா இல்லை அண்ணன் வீட்டில்.
காலையில சா டிஃபன் சாப்பிடும் போது குடிக்கலாம்னு நினைச்சேன்.
டேய் நாட்டுக்கோழி குழம்பு சூப்பர் தெரியுமா?
ஆ எப்படி சொல்றீங்க?
வக்காளி உள்ள போய் எட்டு மணி நேரம் இருந்துட்டு வெளியே வந்து அதே டேஸ்ட்ல இருக்கிறா. நக்கி பாரு, நக்கி பாரு, சூப்பரா இருக்கிறா.
ஏய்
மது அருந்தினால் என்ன வேண்டும்?
மங்க
மங்கை வேண்டும்.
மங்கை வேண்டும்.
No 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 no, நமக்கெல்லாம் இன்னிசை தேவை.
ஒடியா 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 வா வா கரண்ட் போய்.
ஆமா,
இப்படி ஆளுகள்லாம் போடுறப்ப நாடகத்தை ஒம்பது மணி எட்டு மணிக்கு ஆரம்பிச்சாத்தான் சரியா வரும். பத்து மணிக்கு ஆரம்பிச்சு என்ன பண்றது, எதை சுருக்கிறது, எதை பண்றதுன்னு தெரியல.
உண்மைதான் அப்பா. அப்படி இருந்து ஒன்பது இருபதுக்கு தான் ஆரம்பிச்சா.
ஆமா ஆமா.
பெட்டியில.
ஏய் ஏய்
ஏன் இறங்கி போச்சு?
போதை ஏறிடுச்சு.
ஏய், என்ன தடவிட்டு இருக்க?
என்னாச்சு?
பொக்க முடியாதுங்கிறேன்.
இது பத்து காலி வந்து
தெரியுதுடா, மரமெல்லாம் தெரியுது. ஒத்தர பொட்டிக்கார ஒத்தர,
என்னப்போ நான் எங்க செஞ்சேன்?
அவர் இப்ப
என் என் பொண்டாட்டி வந்தான்னா எல்லாத்தையும் சுருக்கிடுவேன். என் பொண்டாட்டி வந்தான்னா
கூட்டி விடணுமா?
வந்தானா
என் பொண்டாட்டி வந்தான்னா நான் கோபத்துருமே சொல்றேன்.
அது செய்ய வேணாம்.
பொண்டாட்டி வராம எப்படி செய்வீங்க?
ஒடியா ஒடியா ஒடியா.
மாதா மரத்துக்கார மாங்காக்கி சொந்தக்கார மாமரத்தை பயிர்
மக மரத்துக்கார மாங்காய்க்கு சொந்தக்கார மாரியப்பா என்ன கட்டிக்கோ, இல்லைன்னா மாமரத்துல போய் முட்டிக்கோ.
மாங்கா மரத்துக்காரா,
மாங்கா மரத்துக்காரா மாங்காய்க்கு சொந்தக்காரா,
மாங்கா மரத்துக்காரா, மாங்கா சொந்தக்காரா.
தெங்க மரத்துக்காரா தங்க மரத்துக்காரா தேங்காய்க்கு சொந்தக்காரா, தங்க மரத்துக்காரா தேங்காய்க்கு சொந்தக்காரா மாரியப்பா என்ன கட்டிக்கோ, இல்லைன்னா தென்னை மரத்துல போய் முட்டிக்கோ. தேங்காய் மரத்துக்காரா தேங்காய் ஈக்கி சொந்தக்காரா, தெங்க மரத்து கஞ்சி கொண்டாந்து இருக்கேன் கார துவையரைச்சி கஞ்சி கொண்டாந்து இருக்கேன். ஏழை எம்புருசா ஏழை எங்கனவா, ஏழை எம்புருசா ஏழை எங்கனவா, காணேனே எங்கனவன காணேனே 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 எங்கனவன காணேனே காணேனே காணேனே. அக்கக்கா என்னாச்சு மாறே, ஏ அம்படையா போன வழி நீங்கள் அறிவீரோ. அக்கக்கா என்னாச்சு மாறே, ஏ அம்படையா போன வழி நீங்கள் அறிவீரோ நீங்கள் அறிவீரோ. சோறாக்கி அவன் சோறாக்கி கொண்டு வர சொல்லி அவன் தொழில தமுக்க மாட்டி வீசி நடந்தாண்டி வீசி நடந்தாண்டி. அக்கக்கா ஏ அக்கக்கா ஆச்சி மாற நீங்க, ஏ அம்படையா போன வழி நீங்கள் அறிவீரோ நீங்கள் அறிவீரோ. சாராயம் அவன் சாராயம் கள்ளு குடி பாண்டி, அவன் சத்திரங்கள் கண்ட இடம் சாஞ்சு கெட பாண்டி சாஞ்சு கெட பாண்டி. அக்கக்கா என்னாச்சு மாறே, ஏ அம்படையா போன வழி நீங்கள் அறிவீரோ நீங்கள் அறிவீரோ. ஏங்க அதுல பாருங்க.
நானா மாட்டேங்கிறேன்.
இல்லைங்க என்னன்னாக்கா,
அப்ப
ஏங்க அதாவது நான் சொல்ல வர்றது என்னன்னாக்கா,
என்ன என்ன நாக்கா அப்புறம் மூக்கன்ட்டு.
என் புருஷன் பாத்தீங்களா, என் வீட்டுக்காரர் காரம்.
ஆமா புருஷன் தானே, அவர் போய் பாரு, சுத்தி பாரு.
ஆமா.